நீங்க விரும்பி பார்க்கிற ஸ்ட்ரீமிங் சர்வீஸ்க்கு உங்களை பத்தி இவ்ளோ நல்லா எப்படி தெரியும்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? வாங்க, இன்னைக்கு அந்த மர்மத்தை உடைச்சு பார்க்கலாம்.
நீங்க ஒரு ஆப்பை திறந்த உடனே, அடடா, நாம பார்க்கணும்னு நினைச்ச மாதிரியே ஒரு படம் எப்படி கரெக்டா மொத பக்கத்துல வந்து நிக்குது? இது ஒன்னும் மேஜிக் இல்லைங்க. இதுக்கு பின்னாடி ஒரு பயங்கர சக்தி வாய்ந்த டெக்னாலஜி இருக்கு. அதோட பேரு மெட்டாடேட்டா.
எண்பது சதவீதம். ஆமா, எண்பது சதவீதம். ஒரு நிமிஷம், இந்த நம்பரை நல்லா யோசிச்சு பாருங்க. இது ஏதோ சாதாரண நம்பர் கிடையாது. இந்த ஸ்ட்ரீமிங் உலகத்துல உங்களுக்கும் சரி எனக்கும் சரி என்ன மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கணும்னு தீர்மானிக்கிற சக்தியே இந்த நம்பருக்கு இருக்கு.
ஆமாங்க, நீங்க பாக்குற பத்து ஷோல எட்டு ஷோ நீங்க தேடி பாக்குறதே இல்லையாம். அந்த பிளாட்ஃபார்மே உங்களுக்கு பரிந்துரை செய்யறது தான். இது ஏதோ யூகத்துல நடக்கிற விஷயம் இல்ல. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சக்தி வாய்ந்த சிஸ்டம் வேலை செஞ்சிட்டு இருக்கு.
நம்ம இன்னைக்கு பேச போற கதையோட ஹீரோவே இந்த மெட்டாடேட்டா தாங்க. இதுதான் இந்த முழு ஸ்ட்ரீமிங் உலகத்தையும் இயக்குற ஒரு கண்ணுக்கு தெரியாத இன்ஜின். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா இதுதான் அந்த சீக்ரெட் சாஸ்.
சரி, இந்த கண்ணுக்கு தெரியாத இன்ஜின் எப்படிதான் வேலை செய்யுதுன்னு பார்க்கலாமா? முதல்ல அதோட டிஜிட்டல் டிஎன்ஏவை பிரிச்சு மேலாம். அப்புறமா நாம எப்படி நமக்கு பிடிச்ச படத்தை தேடி கண்டுபிடிக்கிறோம்னு பார்ப்போம். கடைசியா இந்த உண்மையான டேட்டா யுத்தம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே, இப்போ யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு ஷோக்கும் ஒரு டிஜிட்டல் டிஎன்ஏ இருக்குன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த டிஎன்ஏ தான் மெட்டாடேட்டா. ஒரு படத்தை பத்தின ஏ டு இசட் எல்லா தகவலும் அதுக்குள்ள தான் அடங்கியிருக்கு.
இந்த டிஎன்ஏல மூணு முக்கியமான பாகம் இருக்கு. முதல்ல விளக்க மெட்டாடேட்டா. இதுதான் கதை. அதாவது நடிகர்கள் யாரு, கதை என்ன, இது த்ரில்லரா காமெடியான்னு சொல்றது. ரெண்டாவது தொழில்நுட்ப மெட்டாடேட்டா. சிம்பிளா சொன்னா இது ஃபோர் கேவா ஹெச்டியா five point one surround sound இருக்கா, சப்டைட்டில்ஸ் இருக்கான்னு சொல்றது. மூணாவதா நிர்வாக மெட்டாடேட்டா. இதுதான் ரூல்ஸ். ஒரு படம் ஏன் ஒரு நாட்டுல ரிலீஸ் ஆகுது, இன்னொரு நாட்டுல இல்லைன்னு தீர்மானிக்கிறது இதுதான். ஆனா ஒரு நிமிஷம், இந்த டிஜிட்டல் டிஎன்ஏ தப்பா இருந்தா இல்ல அரைகுறையா இருந்தா என்ன ஆகும்? அப்போதான் நம்ம கதைக்குள்ள வில்லன் வர்றான். அவனோட பேரு டேட்டா கேயாஸ், அதாவது ஒரு பெரிய தரவு குழப்பம்.
இந்த மேற்கோள் சொல்றத நல்லா கவனிங்க. ஒரு நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணி எடுத்த படத்துக்கு மெட்டா டேட்டா சரியா இல்லைன்னா அது கண்ணுக்கே தெரியாத படமா மாறிடும். யோசிச்சு பாருங்க, அந்த படம் இருந்தும் இல்லாத மாதிரி தான். யார் கண்ணுக்கும் தெரியாம காணாம போயிடும். எவ்வளவு பெரிய நஷ்டம்.
அப்போ இந்த மெட்டாடேட்டா இவ்ளோ முக்கியம்னா நாம ஒரு படத்தை கண்டுபிடிக்க இது எப்படி உதவுது? இதுல ரெண்டு முக்கியமான வழிகள் இருக்கு. வாங்க, அது என்னன்னு பார்க்கலாம்.
மொத வழி ஆக்டிவ் டிஸ்கவரி. இது ரொம்ப சிம்பிள். நீங்களே உங்களுக்கு வேணுங்கிற நடிகர் பேரையோ படத்தோட பேரையோ டைப் பண்ணி தேடுறது. இதுக்கு உதவுறது நம்ம முன்னாடி பார்த்த விளக்க மெட்டாடேட்டா. ரெண்டாவது வழிதான் பாசிவ் டிஸ்கவரி. இதுதான் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். நீங்க ஒரு படம் பார்த்து முடிச்ச உடனேயே உங்களுக்கு இதுவும் பிடிக்கலாம்னு சொல்லி அதே மாதிரி இன்னொரு பதட்டமான சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்தை அதுவே கொண்டு வந்து காட்டும். இது எப்படி நடக்குதுன்னா, நீங்க பார்த்த படத்தோட மெட்டா டேட்டாவை அக்கு வேறு ஆணி வேற அலசி ஆராய்ஞ்சுதான்.
இந்த சார்ட்டை பாத்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். வெறும் இருபது சதவீத மக்கள் தான் அவங்களுக்கு வேணும்னு தேடி பார்க்கறாங்க. மீதி இருக்கிற எயிட்டி செவன் பர்சன்டேஜ் பேரும் அந்த பிளாட்ஃபார்ம் பரிந்துரைக்கிறத தான் பார்க்கறாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, அந்த ரெக்கமெண்டேஷன் என்ஜின் எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கணும்னு, அதுக்கு மெட்டாடேட்டா எவ்வளவு முக்கியம்னு. ஆனா மெட்டாடேட்டா வெறும் ஒரு படத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு மட்டும் இல்லைங்க. நம்மளோட ஒட்டுமொத்த எக்ஸ்பீரியன்ஸையும் இன்னும் பர்சனலா, இன்னும் ஸ்மார்ட்டா மாத்துறதுக்காக அது அடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டு இருக்கு.
இதுக்கு பேரு ஹைப்பர் லோக்கலைசேஷன். இது சும்மா ஒரு படத்தோட பேரை தமிழ்ல மொழிபெயர்க்கிறது மட்டும் கிடையாது. அதையும் தாண்டி ஒரு படத்தை தீபாவளி ரிலீஸ்னு டேக் பண்றதை யோசிச்சு பாருங்க. கரெக்டா அந்த பண்டிகை நேரத்துல நம்ம தமிழ் ஆடியன்ஸ் முன்னாடி அந்த படத்தை கொண்டு போய் நிறுத்த முடியும். இதுதான் சரியான ஆடியன்ஸ சரியான நேரத்துல பிடிக்கிற சூப்பர் டெக்னிக்.
இதோட எதிர்காலம் இன்னும் மிரட்டலா இருக்க போகுது. இனிமே ஒரு மனுஷன் உட்கார்ந்தே ஒரு படத்தை பார்த்து டேக் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது ஏஐ, உங்களுக்காக அந்த படத்தையே பார்க்கும். இந்த ஏஐ என்ன பண்ணும்னா, ஒரு படத்தோட கலர் டோன் எப்படி இருக்கு, நடிகர்களோட முகபாவனை எப்படி இருக்கு, பேக்ரவுண்ட் மியூசிக் எப்படி இருக்குன்னு எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணும். படத்துல எங்கெல்லாம் ரொம்ப டென்ஷனான சீன் இருக்கு, எங்கெல்லாம் ஜாலியான டயலாக்ஸ் வருதுன்னு தானாவே கண்டுபிடிச்சிடும். இதுக்கு பேரு தான் எமோஷனல் மெட்டாடேட்டா. இதனால என்ன நடக்கும் தெரியுமா? நீங்க ஃப்ரெண்ட்ஸ் சீரீஸ்ல இருந்து செம்ம காமெடியான காட்சிகள் மட்டும் கொண்ட ஒரு பிளேலிஸ்ட்டை உருவாக்க முடியும். இல்ல விக்ரம் படத்துல இந்த ஆக்ஷன் காட்சிகள் மட்டும் தனியா எடுத்து பார்க்க முடியும். சும்மா யோசிச்சு பாருங்க, இந்த டெக்னாலஜி நம்ம படம் பார்க்குற அனுபவத்தை எப்படி மாத்த போகுதுன்னு. சரி, நாம இப்ப முக்கியமான இறுதி பகுதிக்கு வந்தாச்சு. இவ்ளோ நேரம் நாம கத்துக்கிட்டதை வச்சு பார்த்தா இந்த ஸ்ட்ரீமிங் உலகத்தை பத்தின நம்மளோட பார்வையே இப்ப மொத்தமா மாறி இருக்கும் இல்லையா? ஸ்ட்ரீமிங் வார்ஸ்னாலே யார்கிட்ட பெஸ்ட் படங்கள், பெஸ்ட் சீரீஸ் இருக்குங்கிற போட்டி தானே நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உண்மை அது மட்டும் இல்ல. உண்மையான போர் யார்கிட்ட நடக்குதுன்னா, யார்கிட்ட ரொம்ப துல்லியமான, சுத்தமான, புத்திசாலித்தனமான மெட்டாடேட்டா இருக்கோ அவங்களுக்குள்ளதான். சுருக்கமா சொல்லணும்னா, இது இனிமே ஒரு கண்டென்ட் வார் கிடையாது, இது ஒரு பக்கா டேட்டா வார். அதனால இனிமே உங்களுக்கு ஒரு பெர்ஃபெக்டான ரெக்கமெண்டேஷன் வரும்போது அதை ஏதோ தற்செயலா நடந்த மேஜிக்னு நினைக்க போறீங்களா, இல்ல அதுக்கு பின்னாடி வேலை செய்யற இந்த உலகின் மிகப்பெரிய டேட்டா இன்ஜினோட வேலையா பார்க்க போறீங்களா? யோசிச்சு பாருங்க.